கைஸ், நம்ம இன்னைக்கு இந்த TVS Apache RTR 300 பத்தின Pros and Cons தான் பார்க்க போறோம். அப்பாச்சி தன்னுடைய ரேசிங் எடிஷன்ல ஒரு அட்டகாசமான ஒரு வண்டியை தான் இங்க கொடுத்துருக்காங்க. பட் ஆனா இது ரேசிங் இல்லாம டூரிங்கையுமே அட்டகாசம் பண்றது. ஸோ இந்த பைக்கை நீங்க வாங்கணும்னு பிளான் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா லேட் பண்ணாதீங்க, அதை புக்கிங் போட்டுருங்க. ஏன்னா அதோட வெயிட்டிங் பீரியட் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கு. அதுக்கு அப்புறமா வண்டியை நீங்க உங்க கையில வாங்கினதுக்கு அப்புறம் அருமையான ஒரு வண்டியை வாங்கிட்டோம் அப்படிங்கிறத ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ கண்டிப்பா மிஸ் பண்ணிடாம இந்த வீடியோவும் பாருங்க, உங்களோட புக்கிங்கையும் சீக்கிரம் பண்ணுங்க. அவ்வளோதாங்க, நம்ம கையில TVS Apache RTX 300 அட்டகாசமான ஒரு இரண்டு சக்கர வாகனம் நம்ம கையில் இருக்கு. நான் கிட்டத்தட்ட 1000 கிலோமீட்டர் ஓட்டி இருக்கிறதுனால அதை ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக நான் இந்த வீடியோவில் பதிவு பண்ண விரும்புகிறேன். சரி, ஏன் TVS Apache RTX 300 நீங்கள் வாங்கணும் அப்படின்னீங்கன்னா, நீங்கள் ஒரு பர்ஃபெக்ட் டூரிங் போகிறீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு மார்க்கெட்டில் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. முதல் ஆப்ஷன், அதாவது நீங்கள் அண்டர் 3 லேக்குக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதில் முதல் ஆப்ஷன் நம்மளுடைய ராயல் என்ஃபீல்ட் 450, அதுக்கப்புறம் ட்ரையம்ப்ல 400, அப்புறம் ST adventure, Suzuki V-Strom, இந்த மாதிரி பல தரப்பட்ட வண்டிகள் இருக்குது உங்களுக்கு டூரிங்க்கு. இப்போ ராயல் என்ஃபீல்டில் வந்து பார்த்தீங்கன்னா மீட்டிஆர் 350யும் அந்த டூரிங் ஏற்ற மாதிரி எல்லாமே பண்ணியிருக்காங்க. TVS கூட உங்களுக்கு ரோனின் அப்படின்னு சொல்லி ஒரு 225 ccல ஒரு வண்டி போட்டிருக்காங்க. ஸோ டூரிங் ஆப்ஷன் நிறையா இருந்தாலும் டூரிங் ப்ளஸ் கொஞ்சம் ஆஃப் ரோடு அப்படிங்கிற விஷயங்களை பண்ணணும் அப்படின்னாச்சுன்னா இந்த மாதிரி ஒரு ஏடிவி தான் வேணும். இதை வந்து பர்ஃபெக்ட் ஏடிவின்னு நான் சொல்ல மாட்டேன், ஆனால் இந்த மாதிரி ஏடிவி பொசிஷனில் உள்ள ஒரு பைக்குகள் வேணும். இந்த பைக்குகளுடைய விலை 3 லட்சத்துக்குள்ள இருக்கணும். அப்போதான் நமக்கு ஒரு அஃபோர்டபுளான, நமக்கு வந்து பைக்குக்கே ஃபுல்லாக காசையும் கொடுத்துட்டோம் அப்படின்னா டூரிங் போகிறது கஷ்டம். ஸோ டூரிங்காக இந்த மாதிரி பைக்குகளை வாங்கினா நமக்கு கண்டிப்பாக நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த பைக்குகளை நம்ம வாங்குறோம். இதில் நான் இதுக்கு முன்னாடி ST adventure 334 cc வச்சுருந்தோம். அந்த வண்டி டூரிங்க்கு மட்டும் இல்லாமல் ஆஃப் ரோடு, ரேலி அப்படி இப்படின்னு அட்டகாசம் பண்ணிச்சுங்க. ஸோ அது எல்லாத்தையுமே நம்ம வந்து அனுபவிச்சிட்டோம். அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு பைக்குக்கு வரோம். இந்த பைக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாஃப்ட் டச் பைக். இது வரைக்கும் எஸ்டி அட்வென்ச்சரோ சரி, இல்லை ராயல் என்ஃபீல்டோ சரி, ஒரு கம்ப்ளீட் அயன்மேன். அது வந்து கம்ப்ளீட் அயன்மேன். வண்டி போட்டு 4 பல்ட்டி அடித்தாலும் அது பாட்டுக்கு நம்ம எந்திரிச்சு ஓட்டிட்டு இருக்கலாம். பட் இது வந்து கொஞ்சம் என்ன சொல்றது, அமெரிக்கன் மாப்பிள்ளை அப்படிங்கிற கதையில. ஏன்னா ரிட்டர்ன் வந்தது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கொஞ்சம் சாஃப்ட் கார்னர்ஸ் நிறையா இருக்கு. ஏன்னா இதோடைய டேங்க் வந்து பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் டேங்க்கு, கவுல் வந்து எல்லாமே பிளாஸ்டிக் இருக்குது. பின்னாடி வரைக்குமே எல்லாமே பிளாஸ்டிக்கு. நமக்கு சேஸு, இன்ஜினு, அதுவும் வீலு வந்து பார்த்தீங்கன்னா Alloy wheel. So இதுக்காக நம்ம வந்து கொஞ்சம் மெனக்கெட்டு தான் வண்டி ஓட்டணும். ரொம்ப டஃப்பாக அதிரடியாக வண்டி ஓட்டக்கூடாது. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயங்களை நம்ம பண்ணும்போது இந்த பைக் நல்லா இருக்கா இல்லையா அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இதை நான் வந்து இப்போ நிற்கிற இடமே பார்த்தீங்கன்னா ஒரு கடற்கரை மணல். ஸோ இந்த கடற்கரை மணல்லையும் கூட இது எந்த ஒரு கஷ்டம் இல்லாமல் வந்துருச்சு. இந்த பைக்கில் ஒரு 4 ரைடு மோடு இருக்குது. Urban mode, rain mode, tour mode, அதுக்கப்புறம் ரேலி மோடு அப்படின்னு சொல்லிட்டு. இதில் ரேலி மோடு அப்படிங்கிறது ரியர் ஏபிஎஸ் ஆஃப் பண்ணி வச்சு ஒரு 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 ரேலி மாதிரியான விஷயங்கள், அதை லிட்டில் ஆஃப் ரோடு எல்லாமே பண்ணலாம். ஹெவியான ஆஃப் ரோடு பண்ண முடியுமான்னு தெரியாது. ஏன்னா இதில் நிறைய கிராஷ் கார்டு இதெல்லாம் போட்டால் மட்டும் தான் பண்ண முடியும். அலாய் வீல்ஸ் இருக்கிறதுனால கொஞ்சம் டேமேஜ் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி டூர் மோடு வந்து உங்களுக்கு க்ரூஸ் கண்ட்ரோல் போட்டுட்டு டூர் பண்ணுறதுக்கு அட்டகாசமான ஒரு பவரை கொடுக்குது. பிரேக்கிங்லும் சரி எல்லாத்துலேயும் சரி. ரெயின் மோடு சொல்ல வேண்டியதில்லை, ரெயின் டைமில் பிரேக்கை அட்டகாசம் பண்ணுது. அதே மாதிரி அர்பன் மோடு வந்து சிட்டி டிராஃபிக்கில் அந்த இன்ஜினை வந்து தேவையான அளவு பவர் கொடுத்து மிச்சத்தை கவர் பண்ணி வச்சுக்கிட்டு ஒரு ஒரு மாதிரி ஒரு பவரை கொடுத்துக்கிட்டு இருக்கு. ஸோ இது மாதிரி ஒரு 4 ரைடு மோடுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ப்ளஸ் ரைடிங் பொசிஷன் அப்படிங்கும்போது உங்களுக்கு ஒரு ரிலாக்ஸான அப்ரைட்டான ஒரு ஹேண்டில் பார் இருக்குது. அப்ரைட்டான ஹேண்டில் பார் என்ன பண்ணும், உங்களை ரிலாக்ஸ் பொசிஷனில் வச்சுக்கணும். நான் இப்போ உட்காந்து காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ வந்து இந்த மாதிரி ரிலாக்ஸ் பொசிஷனில் உங்களை உட்கார வச்சுக்கிறோம். அப்போ கை வந்து இப்படி ரிலாக்ஸாக வச்சுக்கிட்டு நீங்கள் லாங் டூர் போகிறதுக்கு அட்டகாசம் பண்ணோம். அதனால அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. இன்னொன்று, உங்களுக்கு வந்து இன்ஜினுடைய பவர் எப்படி இருக்குது. இப்போ 300 cc engine, இந்த 300 cc engine 36 power கொடுக்குது. ஸோ இந்த பவர் வந்து நமக்கு ஓகேவா அப்படின்னுச்சுன்னா ஒரு சில இடத்துல நமக்கு இன்னும் கொஞ்சம் இருந்திருக்கலாமோ அப்படின்னு தோணுது. மற்றபடி நார்மலாக நீங்கள் வந்து க்ரூஸ் பண்ணுறதுக்கோ இல்லை வண்டி ஓட்டுறதுக்கோ அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருக்கு. அதில் வந்து அது மாற்று கருத்தும் இல்லை. இப்போ வந்து இதோடைய இந்த பைக் வாங்கினா உங்களுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த பைக்கில் ஒரு 5 விஷயங்கள் உங்களுக்கு வந்து ப்ளஸ் பாயிண்டாக இருக்குதுங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்று சஸ்பென்ஷன். இந்த வண்டியை வந்து உண்மையில சொல்கிறேன், ஈக்குவலேஷன் எதுவுமே பண்ண முடியாது. நம்ம BMW 310 GS வேணால் பண்ணலாம். அதாவது சஸ்பென்ஷன் வந்து அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஸோ சஸ்பென்ஷன் வந்து ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா சீட்டிங் பொசிஷன். நீங்கள் ரைடரோ சரி பில்லியனோ சரி உங்களுக்கு உண்டான கம்ஃபர்ட் வந்து இந்த வண்டி பக்காவாக கொடுக்குது. ரைடர் வந்து எவ்வளோ லாங் போனால் கூட உங்களுக்கு பட் பெயினோ இல்லைனா உங்களுக்கு பொசிஷன் பெயினோ வந்து வர்றதே கிடையாது. பில்லியனாக இருக்கிறவங்களுக்கு கூட நல்ல வைடான சீட்டு கொடுத்துருக்கிறதுனால உங்களுக்கு ஈஸியாக அவங்க உட்காந்து ட்ராவல் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குது. மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா இதோடைய டிசைன். இதோட டிசைன் வந்து அப்படியே BMW 1250 மாதிரியே உங்களுக்கு கிட்டத்தட்ட கொடுக்குது. இப்போ சைடு பொசிஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த டேங்க் ஜைஜாண்டிக்கான ஒரு டேங்கை பார்த்து நீங்கள் அப்படியே தான் சொல்லுவீங்க. வண்டியை வந்து அட்டென்ஷன் சீக்கிங் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் ரொம்ப பெட்டராக இருக்குது பார்த்துடுங்க. பார்க்கும்போதே யாராவது வந்து இது என்னப்பா புது பைக்கு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா இது டிவிஎஸ்னு எங்கேயுமே மென்ஷன் பண்ணல. அப்பாச்சி அப்படிங்கிற பேரும் நல்லா நுண்ணிப்பாக படிக்க வேண்டியிருக்கு. படித்தா மட்டும்தான் இந்த அப்பாச்சி அப்படிங்கிற பேர் தெரியும். அப்போ அப்பாச்சி அப்படிங்கிறது RTX அப்படிங்கிறது என்ன பைக் அப்படிங்கிறது எல்லாருமே யோசிப்பாங்க. டிவிஎஸ் லோகோ மட்டும்தான் இந்த இடத்துல போட்டிருக்குது. அப்புறம் நாலாவது வந்து பார்த்திங்கன்னா இதோடைய ரைடு மோடு எல்லாமே வந்து அட்டகாசம் பண்ணுது. ஒவ்வொரு ரைடு மோடுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு ரைடு மோடு இருக்கும். அப்புறம் அஞ்சாவது பார்த்தீங்கன்னா இந்த பைக்கில் ட்ராக்ஷன் கண்ட்ரோல் இருக்குங்க.
நல்ல ஜைஜாண்டிக்கான டயர் கொடுத்துருக்குறாங்க. பேக்கில் வந்து 17 இன்ச்சு டயர் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் வந்து 19 இன்ச்சு டயர் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ட்ராக்ஷன் கண்ட்ரோலில் பைக்கு ஒரு ஸ்டெபிலிட்டியாக போகிறதுக்கு நல்லா யூஸ் ஆகுது. எல்லாத்துக்கும் மேலே வந்து பார்த்திங்கன்னா இந்த பைக்கோடைய விலை, இந்த பைக்கோட விலை வந்து பார்த்திங்கன்னா 2,41,000 ரூபாய் பேஸ் மாடல் வருது. 2,53,000 ரூபா டாப் மாடல் வருது. 2,56,000 ரூபா பிடிஓ மாடல் வருது. ஸோ இந்த ரேட்டு ப்ரைஸ் ரேஞ்சுக்கு இவ்வளோ ஒரு அழகான பெருமையான ஒரு வண்டி கொடுக்கறதுங்கிறது ஒரு ரேர் தான். ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயத்துலையும் இந்த வண்டி அடிச்சுட்டு போயிடுது. அதுக்கப்புறம் முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னாச்சுன்னா, உங்களுக்கு இந்த பைக்கோடைய ஸ்பேர் பார்ட்ஸு, இதோடைய எல்லா ஸ்பேர்ஸுமே வந்து ரொம்ப குவாலிட்டியாக, அதோடைய தரம் எல்லாமே நல்ல சூப்பராக இருக்குங்க. டேங்க்கும் சரி, பெயிண்டிங்கும் சரி, ஒவ்வொரு கம்பவுண்ட்மெண்ட்ஸோடைய குவாலிட்டியும் சரி, செம சூப்பராக இருக்குது. மிரர்லையும் சரி, சீட்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பர் பைக்கில் இருக்கிற ரேஞ்சில் இருக்குது. அதே மாதிரி சேஸு, இன்ஜினுடைய ஸ்பெக்ஸு எல்லாமே வந்து நல்ல குவாலிட்டியாக இருக்குது. குவாலிட்டியில் எங்கேயுமே அவங்க காம்ப்ரமைஸ் பண்ணல. கச்சாமுச்சான்னு எங்கேயுமே ஒயர் அவங்களுக்கு தொங்க விடலை. இப்போ இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒயர் எதுவுமே உங்களுக்கு வெளியே தெரியாது, சும்மா நீட் அண்ட் ஃபினிஷாக கொடுத்துருக்குறாங்க. அதேமாதிரி கீழே எங்கேயுமே உங்களுக்கு ஒயர் அந்த மாதிரி எங்கேயுமே தொங்கிட்டு கிடக்காது. ஸோ அந்த கேப்பு பெருசாக தெரியாத அளவுக்கு வண்டியை நல்லா ஒரு ரீஃபைன்மெண்ட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. டிசைன் வைஸ்லேயுமே சரி, வண்டியை பக்காவாக செட் பண்ணி வச்சதுலேயும் சரி, அருமையான ஒரு வேலையை பார்த்து வச்சுருக்காங்க டிவிஎஸ். இந்த இடத்துல காலை வச்சுக்கிட்டு உங்களோட தை சப்போர்ட் இந்த இடத்துல இருக்கும்போது இதில் ஒரு இந்த மேட் ஃபினிஷ் மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போ ஆஃப்டர் மார்க்கெட்டில் நமக்கு வந்து ஒரு ஸ்டிக்கர்லாம் வருது, இந்த தை சப்போர்ட்டுக்கு ஒன்று கொடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரிலாம் வருது. அதெல்லாம் வாங்கி போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பைக்கில் உட்கார்ற பொசிஷனு அவ்வளோ அழகாக இருக்குது. ஏதோ ஒன்று எம்டியாக உட்கார்ந்த மாதிரிலாம் இல்லை, உங்களை அப்படியே ஒரு வாங்கிக்கிடுது. இந்த பைக்கில் ஃப்ரண்ட்லேருந்து இதில் உட்காரும்போது அப்படியே வாங்கிக்கிடுது. எனக்கும் அந்த ஃபீலிங் தான் வந்துருந்துச்சு. ஸோ இந்த சேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரேலி ஸ்பெக் சேஸ்ன்னு சொல்லுவாங்களே, ட்ரெலிஸ் ஃப்ரேம் இது. இந்த ஃப்ரேம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் RR 310லலாம் இந்த இடம், அதாவது இந்த பர்சனலாக வந்து இந்த இடம் வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது. இதே சைஸுக்கு இந்த இடத்துக்கும் கொடுத்துருக்காங்க. ஆனால் இதில் நல்ல பெருசாக கொடுத்துருக்குறாங்க. ரெண்டு ஒரு இந்த பைக் வந்து கம்ப்ளீட் டூரிங் பைக்கு. ஸோ ஏதாவது இம்பேக்ட் ஆனால் கூட சேஃபாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் இந்த ஸ்விங்காமோட டிசைன் பாருங்கள், பெரிய அலுமினியம் இதில் அகலமாக கொடுத்து நல்லா சூப்பர் பைக்கில் கொடுக்குற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இந்த இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், KTM பைக்லலாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ரெண்டு பக்கமே கொடுத்துருக்காங்க. இப்போ இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா RR 310ல இவ்வளோ அகலம் வச்சு இல்லை, உள்பக்கம் வந்து ஒரு இரும்பு மாதிரி இருக்கும். ஸோ இந்த சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நல்லா பார்க்குறதுக்கும் ஒரு ப்ரீமியம் பைக்கு நம்ம வாங்கியிருக்கோம் அப்படிங்கிற லுக்கு கொடுக்குது. இது நார்மலாக வந்து எஸ்டி அட்வென்ச்சர்லாம் ஒரு ஸ்விங்காம் வந்து இரும்புல LV ஷேப்பில் தான் இருக்கும். ஸோ ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக அலுமினியத்தில் இருக்குது. இங்கேயுமே நிறைய போல்டு நட்டு போடுறதுக்கு உண்டான ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. ஏன்னா டயர் ஏக்கர் போட்டுக்கலாம், இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா சேடில் ஸ்டே போட்டுக்கலாம். அதுக்கு சப்போர்ட்டுக்கு உண்டான போல்டு நட்டு எல்லாமே இங்கே மேலேயும் கொடுத்துருக்காங்க, இங்கே ரெண்டு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, இங்கே ஒரு போல்டு போடுறதுக்கு உண்டான ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. சப்போர்ட் நிறைய இடத்துல கொடுத்துருக்காங்க. கீழேயும் பார்த்தீங்கன்னா இதெல்லாமே எடுத்துகிட்டு நமக்கு வந்து நிறைய விஷயங்களை சப்போர்ட் கொடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய ப்ராஃபிட்டான விஷயங்கள் ஃபியூச்சரை யோசிச்சு நிறைய பண்ணியிருக்காங்க இந்த டிவிஎஸ் Apache RTX 300ல். இன்னொரு விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் பிரேக்கிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தரமான பிரேக்கிங் கொடுத்துருக்குறாங்க. எவ்வளவு நீங்கள் தூரத்தில் வேகத்தில் போனாலும் சரி, இல்லைன்னா உங்களுடைய எந்த மோடில் நீங்கள் வண்டி ஓட்டிகிட்டு இருந்தாலும் சரி, நீங்கள் சடனாக பிரேக் பிடிச்சாலும் லைட்டாக பிரேக் பிடிச்சாலும் பில்லியன் உங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகாத அளவுக்கு அழகாக பிரேக்கிங் கொடுத்துருக்குறாங்க. இதோட நேம் மென்ஷன் பண்ணலை, நானும் சர்ச் பண்ணி பார்க்கல உங்களுக்கு. ஸோ இது உண்மையில தரமான ஒரு பிரேக்கிங் சிஸ்டம் தாங்க. அதோட டிசைனே வித்தியாசமாக இருக்குது. இந்த பைக்கில் ஆஃப்டர் மார்க்கெட்டில் நிறைய ஜாமான் வந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் இன்னும் முழுசாக வரல. இப்போ கிராஷ் கார்டு எல்லாமே மார்க்கெட்டில் டெல்லி பஜார்லாம் வந்துருச்சு. பட் பெரிய அளவில் ஸ்ட்ராங் இல்லை, அதோட ஃபினிஷிங் சரியில்லை. அதனால கொஞ்சம் நானும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இனிமேல் நிறைய ஐட்டங்கள் போடலாம். இந்த பைக்கில் இது வரைக்கும் நான் சொன்னது எல்லாமே நமக்கு நல்ல விஷயங்கள் எல்லாமே எப்படி எப்படி இருக்குன்ட்டு. ஒரு சில சின்ன சின்ன குறைபாடுகள் இருக்குது. அது எல்லாமே மேனேஜபிள் குறைபாடு தான், பெரிய பிரச்சனையான குறைபாடுகள் கிடையாது. அது வந்து எல்லா பைக்லையும் வர்றது தான். அந்த விஷயங்கள் என்னங்கிறது நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா சொல்கிறேன். முன்னாடியே நான் சொன்ன மாதிரி இதில் ஃபைபர் நிறையா யூஸ் பண்ணியிருக்கிறதுனால நீங்கள் வந்து ரொம்ப பெரிய ஆஃப் ரோடு பண்ணீங்க அப்படி இப்படின்னாச்சுன்னா கொஞ்சம் உங்களுக்கு பிரச்சனைகள் வரும். நிறைய பிரேக் ஆச்சுன்னா அப்புறம் நிறைய செலவுகள் வைக்கும். அது ஒன்று. ப்ளஸ் இதில் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது, இல்லைன்னு சொல்ல மாட்டேன். பட் இப்போது இந்த வண்டியை வந்து நான் சர்வீஸ் பண்ணிட்டு வந்துட்டேன். உங்களுக்கு சர்வீஸ் வீடியோ வந்து கொஞ்சம் 2-3 நாளில் போடுறேன் கண்டிப்பாக. அது ஒரு சில இந்த வண்டியில் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வைப்ரேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அந்த வைப்ரேஷனை வந்து இப்போ நான் சர்வீஸ் பண்ணிட்டு வந்துட்டேன். ஃபஸ்ட் சர்வீஸ் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு 50% இதனுடைய வைப்ரேஷன் அரெஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ வைப்ரேஷன் வந்து உங்களுக்கு நார்மலாக இருக்குது. இப்போ இந்த வைப்ரேஷனை சொல்லிட்டு நீங்கள் வைப்ரேஷன் நிறைய இருக்கப்பா அப்படின்னு நீங்கள் அதை கம்ப்ளைண்ட்டாக சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு இந்த வைப்ரேஷன் அரெஸ்ட் ஆகிடுச்சு. ஆனால் கொஞ்சம் இருக்குது. வண்டி ஆரம்பம் வாங்கும்போது உங்களுக்கு சில கொஞ்ச நாள் அப்படி இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் ஃபர்ஸ்ட் சர்வீஸ் பண்ணிட்டீங்கன்னா அது அரெஸ்ட் ஆகிடுங்க. இன்னொன்று என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன் என்ன அப்படின்னாச்சுன்னா, இப்போ இந்த டிஎஃப்டி டிஸ்பிளே வந்து கொஞ்சம் மேலே கொடுத்துருக்கலாம். அவங்க கொஞ்சம் அப்சைடில் கொடுத்துருக்காங்க. ஏன்னா நம்ம டூரிங் வண்டிங்கும் போது நம்ம அப்சைட் பொசிஷனில் தான் உட்காந்து ஓட்டுவோம். அப்படிங்கும்போது உங்களுக்கு ரொம்ப குனிஞ்சு நம்ம வந்து டிஸ்பிளே பார்க்குற மாதிரி இருக்குது. ஸோ கொஞ்சம் மேலே இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் யூஸாக இருந்திருக்கும். அது என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன். இது பல பேருக்கு ஓகேவாக தான் இருக்கும். இப்போ இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா வண்டியை ஸ்டார்ட் பண்ணும்போது இங்கே பாருங்கள், இப்போ இது ஓகே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நான் உங்களுக்கு அதை சொல்ல முடியல. இது எப்படின்னாச்சுன்னா, இது சில நேரம் ஸ்டார்ட் ஆகும்போது நம்ம 1 இயர் பழைய வண்டி என்னாச்சுன்னா எப்படி ஸ்டார்ட் ஆகும், ஒரு 2 சுற்று சுற்றிட்டு ஸ்டார்ட் ஆகும்ல. ஸோ அந்த மாதிரி ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ அது எனக்கு ஒரு அது பிரச்சனையாக படலை. பட் எனக்கு மட்டும் தான் இருக்குதா என்னன்னு தெரியல. எலக்ட்ரிக்கல் ப்ராப்ளம் ஏதாவது இருக்கும். ஸோ இப்போ நம்ம சர்வீஸில் போகும்போது அது சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். இன்னொன்று, இது வந்து ரேஸ் வண்டி கிடையாது, இது வந்து டூரிங் வண்டி. கண்டிப்பாக மண், கல், தூசி, சேறு, சகதி எல்லாம் படும். ஸோ இப்போ பேக் வீல்ல இருந்து நமக்கு கம்ப்ளீட்டாக அந்த சேறு உள்ளே போய் என்னாகும், அந்த ஷாக் அப்சரில் தான் படும், சென்டர் மோனோ ஷாக் அப்சரில். ஸோ அதில் பட்டு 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 அந்த மண் தூசியெல்லாம் உள்ளே போய் அது டேமேஜ் ஆக வாய்ப்புகள் அதிகம். அப்போ இந்த ஏரியாவை இவங்க இவ்வளோ பாதி கொஞ்சம் கட் பண்ணியிருக்காங்களா, ஸோ இதை கம்ப்ளீட்டாகவே இந்த ஏரியாவை இப்படி க்ளோஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னாச்சுன்னா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். ஏன்னா இதோடைய சேறு சகதி உள்ளே போகாமல் இருக்கும். இது இங்கே உள்ளே போகிறதுனால அங்கே இன்ஜினுக்குள்ளேயுமே உங்களுக்கு வந்து தண்ணி மண் போகுது பார்த்தீங்களா, இந்த இடம் ஃபுல்லாகவே மண் போகுது, செயினில் போகுது. ஸோ இதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுற மாதிரி அவங்க ஏதாவது ஒரு இதை போட்டிருந்துருக்கலாம். நம்ம ஆஃப்டர் மார்க்கெட்டில் ஏதாவது பண்ணிடுவோம், அது வேறு விஷயம். ஆனால் அவங்களே போட்டிருந்தாங்கன்னா இன்னுமே கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும் இல்லையா. அப்புறம் ரேடியேட்டர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஜினை ஆஃப் பண்ணதுக்கப்புறமும் ஒரு 10 செகண்ட் ரன் ஆகுது. நீங்கள் ஒரு லாங் போயிட்டு வரீங்க, இல்லைன்னா ஒரு 10 கிலோமீட்டர் போயிட்டு வந்தால் கூட ரேடியேட்டர் ஓட ஆரம்பிச்சிருது. நீங்கள் வண்டி ஆஃப் பண்ணுறீங்க அப்படின்னாச்சுன்னா அந்த ஆஃப் பண்ணும்போது ஒரு 10 செகண்ட் ரேடியேட்டர் தானாக ரன் ஆகுது. அது வந்து சரியாக அப்போ நாங்கள் ஆஃப் பண்ணணுமா, இல்லைன்னா ரேடியேட்டர் ஆஃப் பண்ணுற வரைக்கும் வெயிட் பண்ணி இன்ஜின் ஆஃப் பண்ணணுமா அப்படிங்கிற தெளிவு எங்களுக்கு இல்லை. ஒருவேளை மெக்கானிக்கு கிட்ட கேட்டு அதை நம்ம தெளிவு பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த மாதிரி ஒரு விஷயத்தை நம்ம இது வரைக்கும் எந்த வண்டியிலையும் நம்ம பார்த்ததில்ல. அதாவது டாமினாரில் இருக்குன்னு சொல்லுவாங்க, இன்ஜின் வந்து ஆஃப் ஆனாலும் ரேடியேட்டர் ஓடிட்டு இருக்கும்னு. அதனால ரேடியேட்டர் ஆஃப் பண்ணிட்டு தான் இன்ஜின் ஆஃப் பண்ணணும்னு சொல்லுவாங்க. ஸோ அதே வந்து விஷயம் இங்கேயும் இருக்குது. இது சரியா தப்பான்னு சொல்லி தெரியல. ஒருவேளை டெக்னிக்கலாக நிறைய பேருக்கு தெரிஞ்சிருந்துச்சுன்னா எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபைனலி இந்த பைக்கு வந்து நல்லதுகள் தான் அதிகமாக கொண்டிருக்கு. சும்மா நமக்கு பிடிக்காத ஒரு சில விஷயங்கள் தான் இருக்குது. அதையும் கூடிய விரைவில் நம்ம அப்படி அப்படியே போகும்போது சரி பண்ணிக்கலாம். அப்போது எந்த விதத்துலேயும் நமக்கு வந்து இந்த பைக்கு நம்மளை என்ன சொல்கிறது டிசப்பாயிண்டட் ஆக்கலை. அப்போது BMW 310 GS வாங்கி நம்ம ஓட்டுறோம், ஒரு அப்படியே ஒரு ப்ரீமியம் பைக்கை வாங்கி ஓட்டுறோங்கிற ஒரு ஃபீலை கொடுத்துக்கிட்டே தான் இருக்குது. ரொம்ப மகிழ்ச்சி இந்த பைக்கை நான் வாங்கினது. ஸோ நீங்களும் புக் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெயிட் பண்ணுங்கள். கொஞ்சம் இந்த பைக்கோட ப்ரொடக்ஷன் லேட்டாக இருக்கிறதுனால கொஞ்சம் லேட்டாக சப்ளை கொடுத்துட்ருக்காங்க. மற்றபடி வெயிட் பண்ணுங்கள். வெயிட் பண்ணுறது ஒர்த்து, அதான் நான் சொல்லுவேன். நம்ம மார்க்கெட்டில் சில பைக்குகளுக்கு நம்ம போகலாம். இப்போ வந்து KTM 390லாம் இருக்குது. அது 4-4.25 லட்ச ரூபா வந்துடுது, 3.75 லட்ச ரூபா வந்துடுது. அப்போ அந்த பட்ஜெட்டுக்கு போகிறதுக்கு இது 2.5 லட்ச ரூபாய்க்கு ஒரு செம சூப்பராக ஒரு ஃபியூச்சர்ஸோடு கொடுக்குறாங்க. இப்போ ஹெட்லைட்லாம் நான் தரோம் சொல்லலை, நான் அது உங்களுக்கு மறந்துட்டேன். ஹெட்லைட்டோடைய வெளிச்சம்லாம் தரமாக இருக்குது. நீங்கள் எக்ஸ்ட்ரா ஃபாக்லைட்டே போடாத அளவுக்கு ஒரு நான் என்னோடய வேகனார் கார் இருக்கு இல்லையா, அந்த காரோடைய விஷன் தெரிகிற அளவுக்கு ரோடை நல்லா த்ரோ பண்ணுது. ஸோ இதெல்லாமே பச்சு பார்க்கும்போது வண்டி வந்து ரொம்ப ஒர்த்தான ஒரு வண்டியாக தான் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் அவசரப்பட வேண்டாம். யாருமே வந்து ஐயோ வண்டி இன்னும் டிலே ஆகிட்டு இருக்கு, நான் வேறு வண்டி புக் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்ல வேண்டாம். நீங்கள் வெயிட் பண்ணுறதுக்கு ஒர்த்தான வண்டி தான், அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இந்த வீடியோவில் வந்து Pros & Cons நம்ம சொல்லி முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் கம்ப்ளீட்டாக நம்ம வந்து ரைடு தான் பண்ண போகிறோம். நம்ம ஃபஸ்ட் சர்வீஸ் பண்ணியாச்சு அப்படின்னு நான் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன். ஸோ அதோட வீடியோவும் கூடிய விரைவில் வரும். ஸோ அதுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ரைடு அப்போ எல்லாமே ஓரளவு கிளம்ப போகிறோம். அப்போது ரைடில் நம்ம இந்த வண்டி எப்படி இருக்குது, விஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு சொல்கிறேன், சரியா?
ஸோ ஓகே கைஸ், நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். டிவிஎஸ் அப்பாச்சி ஆர்டிஎக்ஸ் வாங்க புக் பண்ணியிருக்கிற உங்கள் நண்பர்களுக்கும் இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஸோ புது புது பிளேசஸ்ஸு, புது புது லொக்கேஷன்ஸு, புது புது கண்டென்ட்டு அப்படின்ற மாதிரி ரொம்ப ரிஸ்க் எடுத்து கஷ்டப்பட்டு நான் உங்களுக்கு வந்து ஒவ்வொரு வீடியோவும் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இதுக்கு நான் செலவு பண்ணுற டைம்லாம் ரொம்ப நிறையா. ஒரு குடும்பஸ்தனாக இருந்துக்கிட்டு இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதனால் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கவங்க இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, உங்கள் வீடியோ நல்லா இருக்கியா, அதுக்கு ஏன் நான் சப்ஸ்கிரைப் பண்ணணும் போடாமல் அப்படின்னு சொல்லி சொல்லாமல் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் கொடுங்க. இந்த 2026லையாவது நம்ம ஒரு 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் அப்படிங்கிற ஒரு இதை ரீச் பண்ணிடணும். கிட்டத்தட்ட 7-8 வருஷமாக நம்ம இந்த ஃபீல்டில் இருக்கோம். ஆனால் சப்ஸ்கிரைபர் கவுண்ட் மட்டும் ரொம்ப குறைவாக இருக்குது. நிறைய நண்பர்கள் அதுக்கு ஃபீல் பண்ணுறீங்க. பட் பர்சனலாக நான் ஃபீல் பண்ணலை. இருந்தாலும் ஒரு எல்லைக்கல் அப்படிங்கிற மாதிரி ஒரு 1 லட்சம் சப்ஸ்கிரைபருங்கிறது என்னுடைய டார்கெட்டாக இருக்குது. இந்த வருஷமாவது நம்ம அதை ரீச் பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. உங்களுக்கும் அது இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை அமைக்கிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பைக் பட்டனை டிக் டிக்னு கிளிக் பண்ணணும். அப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் கவுண்ட் கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கும். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புறேன். நம்மளுடைய புது பைக்கு, புது அட்வென்ச்சர், புது ஏரியா, புது ரூட்டு எல்லாமே உங்களுக்கு இனிமேல் வர வர சூப்பராக கொடுத்துக்கிட்டே இருப்பேன். அதனால கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை சூப்பராக மீட் பண்ணுறேன். பாய், வணக்கம்.